தம்பி அனுப்பின காசுல கடை காசுகளும் கணக்கா கொடுக்க கிடக்குது. இன்னும் கனவேரு கொடுக்க கிடக்குது. இவர் புரோக்கர் வாரமண்டவர் அவரையும் காணையில சம்பந்தத்தை எங்களுக்கு பேசி கொண்டு சொல்லி சொன்ன நான் அவரையும் காணையிலே ஆளே. சரி,
என்னென்ன பாக்குற அதுல இருந்து?
தம்பி அனுப்பின காசை கணக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் தம்பி. எங்கடா கண்ணாடா காணையில?
நான் அங்க இஞ்சால வெறுவனோட பேருந்து இப்ப அவன் வீட்டை இப்ப நான் பாறையில தானே.
எங்கடா?
அந்த பக்கத்து வீட்டை சம்பந்தம் கலந்த பேசினான் இல்ல.
ஓ,
பேருந்து இஞ்சி யாரோ உங்கள்கிட்ட ஒரு கிளி குஞ்சு இருக்கணும்னு சொன்ன அப்புறம் நான் அது போகாம விட்டுட்டேன்.
ஏன்? ஆ
நானும் சாடே நீ சொன்ன கதையை கேட்டேன்னா நான் நம்பி பேயாம விட்டுட்டேன்.
ஆ,
அது எனக்கு ஒன்றும் படிவா தெரியல, கதைக்கிற மாதிரி தெரியல. நீ தானே நான் சொன்னி அவள் அங்க கதைக்கிறாள் இங்க கதைக்கிறாள்னு சொன்ன கதையை கேட்டு நானும் பேயாம விட்டுட்டேன். இப்ப அவன் என்ன எங்க இன்னும் காணையில அவன். அதுக்கு அப்புறம் நான்
ஐயோ கண்டா உன்னை என்ன செய்வான் யாரு தெரியும்?
உங்க கதையை கேட்டு தானே நான் இப்படி செய்தேன்.
என்னடா தம்பி நீ இப்படி சொல்ல எங்களுக்கு
வரப்போறாங்க மற்ற சம்பந்தத்தை பார்த்துட்டு இங்க கொண்டு போனான்னு தெரிஞ்சா இப்ப என்ன அடியில கொல்லி போடுவோம்.
அவைகளுக்கு நீ ஏன் பயப்படுற? உனக்கு என்ன அவை எங்க கொண்டு போனாலும் அவைக்கு சம்மந்தம் ஒவ்வொருங்களா பிறந்தானே
அது முதல் பேசியல நம்ம போட்டேன் நாங்க அவங்கள பேசியல.
பேசி போட்டியே. அப்ப அந்த பொட்டை கதைக்கிறேன்னு தெரியா நீ பேசி போட்ட.
வேற எங்கட அவன் வீட்டை போன சின்ன தம்பி புரோக்கர் போல கிடாக்கு அவரே உங்க குஞ்சம்மாட இருந்து கதைச்சு பிடிச்சிட்டு. ஓஹோஹோ, அவன் அண்டைக்கும் சொல்லி கவலைப்பட்டவன். புரோக்கர் வந்தடா பையன் மூத்த பொட்டைக்கு சம்மந்தம் கொண்டு கொண்டு வந்தது லண்டன் பொடிக்கினாமன்ட்டு. இவ்வாதான் இந்த வார சம்மந்தம் இல்லாதவன் குழப்புற உங்க கதையில பேர் அவருக்கு பாணி வைக்கிறா வாரன் பொறுப்பா இவாள் அதால வாரன் பொ அண்ணா காட்டியல் இந்த கதையுமா. சின்ன தம்பி, சின்ன தம்பி, புரோக்கர் சின்ன தம்பி
சாதாரண பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டான்.
புரோக்கர்
ஐயோ பக்கத்து
ஓ ஓ
குஞ்சம்மாட உங்க என்ன மினக்கு
என்ன
என்ன நாளா பாக்குறேன்னு நீ இருந்த குஞ்சம்மா விட்டா மினக்கட்டு நிக்கிறேன். இங்க வா, இங்க என்ன நடக்குது குஞ்சம்மாட கதை? இங்க வா.
பார் பார் பார், என்ன மணி என்ன?
ஓ, நான் உங்க தோட்டத்தால வாரேன். என்ன இதுக்குள்ள மினக்கறீங்களே?
நான் இந்த சம்பந்தம் கொண்டு தண்டா பிரவா இந்த குஞ்சியம்மா இந்த மகளும் இருக்கான்.
இந்த அப்ப அந்த இவனுங்கட கனகன்ற பொட்டைக்கு நீங்களே இதண்டு சம்மந்தம்.
ஓ, அதை முதல்ல ஒன்று பார்த்தேன் நான்.
ஓ,
பார்த்தேன் பேருந்து விட்டு ஒரு ஆளோட கதைக்கு தான் தேப்பன் தான் குறிப்பெல்லாம் கொடுத்து கொண்டு தெரியுது. ஆனா அவள் ஒரு ஆள் கதைக்கிறாள்னு சொன்னா அப்புறம் அப்ப தச்சு நம்ம வெளிநாட்டு சம்பந்தம் பண்ண அப்புறம் அவங்க மினாக்கட்டு வந்து கிடைச்சது.
ஓ, அது சரி, அது சரி. யார் இந்த கதை சொன்னது? கதைக்கிறதாமன்ட்டு யார் இந்த கதை சொன்னது?
ஓ, குஞ்சியம்மா தான் நான் சொன்னாலும் நான் பயத்துல விட்டேன் நான்.
நான் சொல்றதை கேள் சின்ன தம்பி. உனக்கு தெரிந்தா நான் முதல்ல ஒரு ரெண்டு சம்மந்தம் பொருத்தி யார்கிட்ட நீ விசாரிச்சேன்?
ஓ ஓ,
என்னிட்ட தானே வந்து விசாரிச்சேன்.
ஓ எல்லாம் விசாரிச்சு நான்.
அப்ப நான் சொன்னது அப்படியே இருந்தோம்.
சரி அதில் ஒன்றும் பிழை இல்லை தான்.
அப்ப இந்த ஊருக்குள்ளே அவன் அப்பா அவன் ஒரு கஷ்டப்பட்டவன், கஷ்டப்பட்ட அந்த புள்ளியில படிப்பிச்சு ஆளாக்கி அதுவல் ஒழுக்கமான புள்ளியில இருக்கு. அதை இதுவல்ட கதையில கேட்டு நீ இப்படி குழப்பி அடிச்சால் அவன் பாவம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்.
நான் ஐயோ எனக்கு உங்க குழப்பறாண்டு நான் இப்ப அங்கடி பக்கம் போகாம விட்டுட்டேன். என்னண்டா பிறகு ஏன் அந்த பிள்ளை அப்படி.
இல்லை அது சரி, உந்த கதை சரி, இப்படி ஒரு கதை வேற என்னென்னு போய் அங்கே போய் சொல்றது
ஓ அப்ப நான் என்னன்னா பக்கத்துல இருக்கிறாங்க இப்படி சொல்ல நான் என்னப்பா செய்கிறேன்?
உனக்கு தெரியும் தானே. ஒரு தடவை குழப்புறத்துக்கு கிட்டத்துல இருந்து ஒரு தடவை வர தேவையில்லை, பக்கத்துல உள்ளதுவெல்லாம் ஒன் டைம் அழிக்கிறது.
ஓ பக்கத்துல இருக்கிற உண்மைதான்.
இப்ப போய் இப்ப என்ன தண்டை பொட்டைக்கு பார்க்கட்டான்.
இவன் இப்ப அந்த போட்டோ கண்டுட்டு ஐயோ இந்த பொடியனைத்தான் எனக்கு செய்து வை.
சரி சரி பரவாயில்ல, இப்ப நீ பா, நான் குஞ்சமாக முன்னுக்கே கதைக்கிறேன். புள்ள ஒழுக்கமான புள்ளைன்னு உனக்கு நிரூபிச்சா நீ அந்த சம்மந்தத்தை சேர்த்து விடு.
ஓ அதை நான் முதல் கொண்டு வந்ததே அங்கதானே கொண்டு வந்தேன்.
இப்ப நான் சொல்ல அதுதான் அதான் அதான் அவளை
நான் உங்க கதைச்சு போட்டு இங்க விரைக மனது இடையில மறைச்சு என்னட்டு ஒரு தங்க பவுன் ஒன்று இருக்கு அங்க கொண்டு வந்து காட்டு காட்டண்டா.
அதான் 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 அது சரி.
நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு அங்க வெளிநாட்டுக்காரன் வந்து மாத்தி ஏன்டா நீ செய்கிறான்னு மனுஷன் அப்படியே கேக்குது என்ன?
ஓ இல்லை, இன்னும் மட்டும் என்னண்டா சின்ன தம்பி, சில புரோக்கமே தெரியும் தானே, காசு காசப்பட்டு கண்டதில் கலையில. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த புள்ள ஒழுக்கமான புள்ள ரெண்டாண்டா பிள்ளாச்சி போடும்.
அப்ப நீங்க உங்க முன்னால இருக்கிறா வந்து கேளுங்க.
வா வா, ஆளு கொஞ்சம் கேட்குற கொஞ்சம் குறைவு. நான் நிரூபிச்சு விட்றேன், நீ பிரமிச்சத்தை வா.
மணியை கூப்பிட்டு புரோக்கருக்கு ஏதோ எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறான். கடைசியா என்னத்தான் சம்பந்தத்தை குழப்பி வச்சோண்டலோ சொல்ல போறான் போல அடக்கு. நான் இருக்கேன் மெல்ல எழும்ப புரோக்கர் மணியத்தையும் கூட்டிக் கொண்டு வாரார் போல நான் மெல்லமா போவோம்.
குஞ்சியம்மா இல்லண்ணா இதுல எங்க நான் போறேன் பிற நான் இந்த மணி அண்ணன் கதைக்க போறாராம். இல்லண்ணா வார் இல்லண்ணா வார். குஞ்சியம்மா இங்க என்ன கேட்க போறாராம் வேற கேளுண்ணா.
என்ன கேட்க போறாராம்?
அண்ணே அந்த எங்கட கனகட்டை போட்டு யார என்ன விரும்புது?
அது யாரோ ஒரு பொடியனை விரும்புது அப்படின்னு உங்களாம் சொல்லிச்சு நம்ம.
யார் அதை சொன்னது?
அங்க நான் அன்றைக்கு கடைக்கு போன இடத்தையடா சொன்னவங்க.
இந்த கடைக்கு போறேன்டா யார் அதை சொன்னு தெரியாது.
சொன்னவங்களை நான் எல்லாரையும் மோம் பார்த்து கொண்டு திரிகிறேனே.
அண்ணே ஏனே அதுவல் பாவன கஷ்டத்துல அந்த புள்ளியில படிப்பிச்சு சீரா வச்சிருக்கு, அது ஏன் என்ன குழப்புறேன்னு?
அது நானே குழப்புறேன் மணியம்.
இப்ப நீதான் நீதானா அவனை சொன்ன நீ என்ன அம்மா?
இவன் எல்லாம் சொல்லுவான் இப்படி அங்க கதைக்க நான் இங்க கொண்டு வந்ததா அங்க கொண்டு வந்ததை இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வரதா அங்க கொண்டு போண்டு மாத்தி மாத்தி சொல்லு.
இந்த புரோக்கர் சரியில்லை. ஏழு கடா குப்பிடிக்க என்ன சும்மா சொல்லி கொடுத்தாது.
பாத்தியா சின்ன தம்பி, நீ உனக்குள்ளேயும் விஷயம் எது இருக்க போலாங்கிற.
ஏன்னா சொல்லேனா நீதானடா நான் கொண்டு வரா அவைகளுக்கு அவள் அங்க ஒருத்திய அங்க கதைக்கிறாள் இங்க கதைக்கிறாள், நீ எந்த பிள்ளைக்கு கொண்டு வான்னு நீதானடா சொன்னி.
நான் சொன்ன அந்த அது பொய்யாவும் இருக்கும். யாருக்கு தெரியும்? யாரு சொன்னதானே உன்னால சொன்னேன்.
அவ நீ கண்டதாண்டல்லடா சொன்னி.
பாத்தியா சின்ன தம்பி,
நான் காணையில அதை சொன்னது
மனுஷி கண்டதாண்டல்ல சொன்ன
அதான் சின்ன பாத்தியா கதையை பாத்தியா மேனேஜிப்பா.
பாத்தீங்களோ? நான் காணையில ரெண்டு பேரும் லவ் பண்ணி கொண்டு நின்றதை நான் காணையில வேறு ஒரு ஆள் சொன்னது.
காணேல. நான் சொல்றேன் அவன், நான் சொல்றேன் அவன் பாவம் கஷ்டத்துல புள்ளியில இவ்வளவு படிப்பிச்சு சீரா வச்சிருக்கிறான்.
மனுஷி தான் நேர கண்டதான்னு சொன்னதாப்பா எனக்கு.
இப்ப இல்லைன்னு சொல்லுது.
இப்ப சும்மா சொல்லுது மனுஷி பயத்துல உங்களை கண்டுட்டு பயத்துல.
அப்ப என்ன பிரதரோ
தனக்கு புறாசரோவா
மாறி சொல்லி போட்டனும்.
ஏன்னா பயத்துல சொல்றியா? அவருக்கு என்னண்ணா பயம்?
அவருக்கு என்ன பயம் எனக்கு?
அப்ப பேருந்து என்னண்ணா இப்ப மாத்தி சொல்றேன்.
நான் என்ன செய்ய போறேன்?
அப்ப சொன்னதை சொன்னான்னு சொல்ல நான்.
அவர் மனிதன் தான், நானே சொல்ல போறேன்.
அப்ப ஏன் சொல்லலே?
நான் சொல்லல, நான் அப்படி சொல்லல.
பாத்தியா சின்ன தம்பி?
சொல்லலண்ணா, என்னுடைய ஒரு கிளிக்குஞ்சு இருக்கு, அந்த பிள்ளையில முடா என்ற புள்ள நல்லா படிச்ச புள்ள.
அது சொன்னது உண்மை. பொட்டி யாருடைய காதலிக்கிறத நான் யாரோ சொல்லித்தானடா உனக்கு சொன்னது புரோக்கர்.
அப்ப பேருந்து என்னண்ணா எனக்கு சொன்னியா என்னண்ணா நீ?
ஓ சொன்ன நான், ஆனால் நான் நேர கண்டேன்னு சொல்லல.
அப்ப எந்த பிள்ளையை கொண்டு வா, எந்த பிள்ளையை கொண்டு வான்னு சொன்னதில்ல. இப்ப ஆளை கண்டோன்னே ஆளெல்லாம் பதகளிச்சு போய்
நான் எந்த பிள்ளையும்
பதகளிச்சு போய்
மாறியெல்லாம் சொல்லுதாள். இப்ப விளங்குது உங்களுக்கு சொன்னதில்லை.
அண்ணே, நீங்க என்ன உண்ட பொட்டைக்கு சம்மந்தத்தை பேண்டா பேசனே, அது பிரச்சனை இல்லை. அதுக்கு ஏன் அவன் பொட்டை சம்மந்தத்தை என்ன குழப்புற?
ஏன் ஐயா மணியை நான் குழப்ப போறோம்?
பாத்தியா அந்த மனுஷன் அப்படி குழப்புற மனுஷன் செய்வீங்க
அது எங்கே நான் போய் கேட்டுக்கு?
அப்ப என்னண்ணா நீ சொல்லியில சொல்லியிலன்னு சொல்லி கொண்டு
நான் என்னட்ட ஒரு கிளி குஞ்சு மாதிரி ஒரு பிள்ளை இருக்குன்னு நான் சொன்னேன்.
இல்லையானே? நீ என்ன உண்ட குழி குஞ்சம் கரை செய்யறனே, அதுவாலும் பாவம் வறுமையில வாடுறது வாழ் இல்லாத பொல்லாத கதையில சொல்லி இப்போ ஊர்லத்துல இதுதான் பிரச்சனை.
ஓ
வேற ஒருவர் வெளிநாட்டு மாப்பிள்ளைய பார்த்தா அப்புறம் அந்த புள்ளைய குழப்பி போட்டு வேற யாரையும் கொண்டு தெரியும் தானே சின்ன தம்பி. அப்ப சரியான உள்ள விசாரிக்கணும் பிரஜித்தா வரி.
நான் அதான் இப்ப அவைகளுக்கு நான் சொல்லல. நான் இப்ப அங்க பக்கம் போகாம விட்டுட்டேன். இந்த கதையை கேட்டு நான் அங்க போகாம விட்டுட்டேன்.
நாங்க சொல்லாதே நீ
அது சரி.
என்னண்டு
அப்படியே விடு.
பாத்தி இப்ப என்ன பிரச்சனை என்றால் அதுபோல்
இப்ப
சொன்னா பேச கேஸ் இல்லை வரும்.
எல்லாத்தையும் சேர்த்து குழப்பி போட்டு இப்ப கடைசியா கிளி கொஞ்சம் இல்லை ஒன்றும் இல்லை.
இணைய அது இணைய அதுவலனே காசோட இருக்கிறன்னு சொன்னா மான மரியாதை ஏதோ செய்யுங்க. அதுபோல் பாங்கள் ஏழு அதுகளுக்கு நாங்கள் இப்படி ஒரு அபாண்டமா ஒரு கதையை சொல்லிவிட்ட மாட்டா அதுகளுக்கு நாளே சம்பந்தமே வராதன்.
அது பொட்டேட்ட விருப்பத்தை மேல கேட்க வேணும். நாங்க 4 பேர் சொன்னார்.
அவள் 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 விரும்பித்தான் இருக்கிறாள், அவள் எல்லாம் சரியா தான் இருக்கிறாள்னா இப்படி தேவையில்லாத கதையில கதைக்க கூடாது. நீங்க என்ன உண்டா புள்ளியும் கரை செய்யற? அதை சின்ன தம்பி இந்த கிளி குஞ்சுக்கும் நல்ல ஒரு புறா குஞ்சுன்ற பேர், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஆனா அதுவளையும் கையை விட்டுறாத, பார்த்துருக்கா செய்து விடு.
சரி, அதுக்கு அப்ப இதை அந்த வெளிநாட்டு சம்மத்தை விட்டுட்டு அதுக்கு பாக்கட்ட நான் வேற ஒரு சம்மந்தத்தை கொண்டு வந்து உங்களுக்கு பார்த்து விடுறேன்.
அது சரி சின்ன தம்பி, அந்த புள்ளைய நீ பார்த்தனியோ?
அந்த புள்ளை நான் பார்த்தேன்.
பார்த்தனி தானே?
ஓ,
அது எப்படி கிளி குஞ்சோ புறா குஞ்சோ?
அது நல்லா தங்க
தங்கம் இல்லை. அப்ப குஞ்சம்மாண்டா கிளி குஞ்சோக்கா பேரன் கூப்பிட்டு இருக்கா பார்த்தேன் உனக்கு எல்லா விஷயம் ஏ போட்டோ அவளும் காண நிக்கிறாள் போட்டு.
போட்டோ கூட காண போட்டோ இல்லைன்னு சொன்னேன் அண்டைக்கு.
உங்க நேரடி அணிக்கிறா என்ன குயில் குஞ்சடா, இந்த புறா குஞ்சும் இல்லை, இந்த குஞ்சும் இல்லை, எந்த புள்ள குயில் குஞ்சு,
அவளை கூப்பிடு. ஓ அவளை கூப்பிட்டு பேருக்கு அது ஓ குயில் இல்லைன்னா கிளி குஞ்சு கிளி குஞ்சு
கிளி குஞ்சனே.
கிளி குஞ்சு முதல் சொல்லி இப்ப குயிலுக்கு மாறுது குயில்.
கிளி குஞ்சு இல்ல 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 அது குயில் கிளி தான் கிளி தான்.
அவர் கதைச்சால் குயில் மேல தான் இருக்கும், கூப்பிடுற மாதிரி.
ஓ கூவேக்கா பேர் இப்ப கூப்பிட்டு பேர் என்ன
அப்ப இருக்கா கூப்பிடுறேன் பாப்பா.
ஒருக்கா கூப்பிட்டு பேர் பார்த்தாண்டா உனக்கு உண்மை தெரியும். ஒருக்கா கூப்பிட்டு பேர் நானே நிக்கிறேன் பேர்.
புள்ளோய் புள்ளோய் அடி புள்ளோய், இங்க வாமோனே, அங்க எல்லாம் பவுடர் கூட எல்லாம் பூசி எல்லாம் கிரீம் பவுடர் எல்லாம் சொல்லுக்கெல்லாம் அடிச்சு கொண்டு வாமோனே.
ஓமனே என்னண்ணே?
இங்க உங்களை சின்ன தம்பியும் மணியம்மும் பார்க்க போதாம்.
யார் ஏனண்ணே?
அது இன்னும் குயில் குஞ்ச நான் காட்ட வேணுமென்று வரி நம்பா.
சரி பாரு.
மெல்லமா நடந்து வா, ஸ்டைலா நடந்து வா. மணியம் வந்திருக்காக, சின்ன தம்பி வந்திருக்காக, வா வா.
கிளிக்குஞ்சா பாத்தியோ?
ஏய், நான் சிரிக்கிறீர்கள்.
கிளிக்குஞ்சு கிளிக்குஞ்சுட்டா கிளிக்குஞ்சா பார்த்தோன்னா சிரிப்பு வந்துட்டு.
ஏய், நான் கிளி குஞ்சு வேணா, கிளி குஞ்சு தானே.
இந்த வேற நீயும் பேர் கிளிக்குஞ்சு இந்த வேற எட்டி பாக்குது.
இந்த கிளி குஞ்ச பாத்தீங்களே எப்படி கண்டு?
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ஏன் ஐயோ
ஐயோ வேண்டாம், புரோக்கர் தொழிலே வேண்டாம்.
தள்ளாட.
இங்க அப்படியே அவங்கள.
வணக்கம்.
வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி, சில சம்பந்தங்கள் இப்படித்தான். வெளிநாடுன்ற உடனே பக்கத்தில் உள்ளவங்க குழப்பா பாப்பா, நான் எல்லாம் ப்ரோக்ராம் போகிறோம், சரியா விசாரிக்கணும். அந்த விழிப்புணர்வு காட்டுதான் இந்த நிகழ்ச்சி. ஆனால் வறுமையில் இருக்கிற புள்ளிகளால் ஒரு இல்லாத ஒரு செயல்பாட்டை சொன்னாலும் அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்பி விடுவேணும்.
நம்பி விடுவோம் டக்குன்னு.
அப்போ ஆனால் நாங்கள் தீர விசாரிக்க வேணும், சரியோ புள்ளியோன்றதை பார்க்க வேணும், நல்லது கெட்டது பார்க்க வேணும். இனி வெளிநாட்டில் உள்ளவங்க உண்மையான கதை.
சும்மா யாராலும் சொல்ற கதையெல்லாம் கேட்காம.
அது மாதிரி வெளிநாட்டில் உள்ளவனும் உங்களை நம்பித்தான் இருக்கிறாங்களா. அப்போ நாங்களும் சரியான முறையில் சரியானதை அனுப்பிவிட்டா சரியா இருக்கு.
ம்
அதற்கு தாண்டா இந்த நிகழ்ச்சி நாங்கள் உருவாக்கினது.
சரிதான்.
ஓகே உறவுகளே, எங்களோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீர்கள்.
ம் நீங்க சொல்லணே. ம்
வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கோ,
ம்
பெல் பட்டனையும் அமர்த்துங்க.
கமெண்ட் பண்ணுங்கோ,
ம்
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
அதோட இந்த நிகழ்ச்சி வந்து முதல் முதலாக நாங்கள் குஞ்சியம்மாவோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வழங்கியிருக்கிறோம். சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
அதோட அந்த பெரும்பிரலை எடுத்து கொஞ்சம் மெல்லமா அமர்த்தி விட்டால் மெல்பெட்டில் அமர்த்தி விடுங்க.
ம்
ஓகே உறவுகளே.
சரிதானே. அப்ப அடுத்த இனி
அடுத்த வீடியோவை நீங்கள் விரைவில் பார்ப்பீங்க, எதிர்பார்க்குறீங்க. நான் வந்து கொண்டே நிற்பேன்.
கேட்கிறேன்.
ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் வந்தே இருப்பேன். எந்த பிள்ளை கிடந்து நினைச்சா நிறைய கேட்டேன்.
அதான் சின்ன தம்பி, நீ அந்த புள்ளைய
ஒரு பக்கம் பார்க்கிறாள், ஒரு கண்ணை சாய்க்கிறாள், தன் உதட்டை கடித்துக்கிட்டு மெதுவாக சிரிக்கல.
அப்ப
சத்தம் மிரட்டும். அப்படி விட்டு பாலாடி மரம்.
அது வராது. அது சிவாஜியின் சிரிப்பில்.
இப்படி
அது சரியான உங்களோட கிளி குஞ்சோ அல்லது மண்டக்கா?
என்ன
இது இப்படி சொல்லாத தம்பி, அது கவலை வரும். நீங்க இப்படி சொன்னா எனக்கு உண்மையில எனக்கு இரவைக்கு நித்திரையே வராது.
ஏன்
நான் புள்ளைய பேத்து விட நீங்க கோழி குஞ்சோடு கேட்கிறீர்கள், மண்டை காமண்டு கேட்கிறீர்கள், டோமம் கிடக்கண்டு கேட்கிறீர்கள்.
மண்டகா மண்டல
அப்ப இனிமே அடுத்த முறை வரைக்கும் டோமத்தை எல்லாத்தையும் ஒன்றால போட்டு அப்படியே இழுத்து வலிச்சு போட்டு வடிவா பவுடர் எல்லாம் போட்டு மேக்கப் பண்ணி ஐப்ரோ எல்லாம் பூசி என்ற புள்ளிய உங்களுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்துறேனோ இல்லையோ பேர்.
ம் என்ன சொன்ன கிளி குஞ்சு மாதிரி
ஓ
சரி பாப்போம்.
அங்க இருக்காப்பா.
சரி பாருங்க.
சரியா, பாய்.
Okay bye
அவள் இப்ப
இல்ல.
பாய்.
பாய், see you.